Audio Jungle.
மக்களே வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிற பகுதி நவம்பர் மாதம் இரண்டாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு. ஆரம்பிக்கலாமா? நவம்பர் இரண்டு current affairs ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, கோவாக்சின். கோவாக்சின் கோவாக்சின் தொடர்பான ஒரு செய்தி பாருங்க. கோவாக்சினிற்கு ஆஸ்திரேலியா அங்கீகாரம். சரியா? கோவாக்சின் என்பது ஹைதராபாத்தை சேர்ந்த பாரத் பயோடெக் நிறுவனம், ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம், அஸ்ட்ராசெனகா நிறுவனம் ஆகியவை இணைந்து தயாரித்த ஒரு கொரோனா தடுப்பு தடுப்பு மருந்து தான் கோவாக்சின். சரியா? அது தொடர்பான ஒரு செய்தி பாருங்க. பாரத் பயோடெக் நிறுவனம் தயாரித்துள்ள கோவாக்சின் கொரோனா தடுப்பு மருந்திற்கு ஆஸ்திரேலிய அரசு அங்கீகாரம் வழங்கியுள்ளது. சரியா? ஏற்கனவே உலக சுகாதார அமைப்பு இதற்கான அங்கீகாரத்தை வழங்கலை கோவாக்சின் தடுப்பு மருந்துக்கு. ஏன்னா இன்னும் கூடுதல் விவரங்கள் கேட்குறாங்க. அது இன்னும் சரியான அந்த சர்டிஃபிகேட்டில் இன்னும் சரியாக வந்து கொடுக்க முடியல. அதனால வந்து உலக சுகாதார அமைப்பு இன்னும் இதற்கு எதற்கு கோவாக்சின் தடுப்பு மருந்து மருந்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் வழங்கலை. ஆனால் ஆஸ்திரேலிய அரசு இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த பாரத் பயோடெக் நிறுவனம் தயாரித்த கோவாக்சின் தடுப்பு மருந்திற்கு அங்கீகாரம் வழங்கியிருக்கு. சரி, யாரெல்லாம் வந்து கோவாக்சின் வந்து போட்டிருக்காங்களோ அவங்க வந்து ஆஸ்திரேலிய நாட்டிற்கு வந்து வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறப்பான வசதியை வந்து ஆஸ்திரேலிய அரசு அறிவிச்சிருக்காங்க. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, ஜிஎஸ்டி தொடர்பானது. ஆகஸ்ட் ஜிஎஸ்டி வரி வசூல் ரூபாய் ஒன்று புள்ளி மூன்று லட்சம் கோடி. ஓகேவா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜிஎஸ்டி தினம் ஜூலை ஒன்றாம் தேதி. ஜிஎஸ்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல அறிமுகப்படுத்தப்பட்டது. சரியா? அதன் பிறகு ஒவ்வொரு மாதத்துலையும் ஜிஎஸ்டி எவ்வளவு வசூலாகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை வந்து மத்திய நிதி அமைச்சகம் வெளியிட்டிருக்கிறாங்க. அதன்படி நாட்டின் சரக்கு மற்றும் சேவை வரி, சரியா, goods and services tax G S T October மாதத்தில் ரூபாய் ஒன்று புள்ளி மூன்று ஜீரோ லட்சம் கோடி வசூலிக்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சரியா? ஒன்று புள்ளி முப்பது லட்சம் கோடியை வந்து தாண்டி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? பாருங்க, ஒன்று புள்ளி மூன்று ஜீ மூன்று ஜீரோ லட்சம் கோடி. ஓகேவா? கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு இரண்டாவது அதிகபட்ச வசூல் இதுவாகும். சரியா? ஜிஎஸ்டி வரி வரி வசூல் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜூலை ஒன்றுல அறிமுகப்படுத்தினாங்க. அதன் பிறகு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மிக அதிக அளவாக ரூபாய் ஒன்று புள்ளி நான்கு ஒன்று லட்சம் கோடி ஜிஎஸ்டி வரி வசூல் வசூலிக்கப்பட்டிருந்தது. சரியா? இதற்கு பிறகு தற்போது தான், தற்போதுனா எப்போ அக்டோபர், சரியா, அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிகபட்ச அளவாக ரூபாய் ஒன்று புள்ளி மூன்று ஜீரோ லட்சம் கோடி வசூலிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி மிக குறைந்த அளவு ரெண்டாயிரத்தி இருபது ஏப்ரல். சரி, ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபதுல மிக குறைந்த அளவு, மிக அதிக அளவு இந்த ஆண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. சரியா? அடுத்து பாருங்க, வன்னியருக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு ரத்து யார் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை. ஓகேவா? தமிழகத்தில் வன்னியருக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத தனி உள் ஒதுக்கீட்டை ரத்து செய்வதாக சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை தீர்ப்பு வழங்கியுள்ளது. இதை எதிர்த்து நாங்கள் உச்சநீதிமன்றத்திலையும் வழக்கு தொடர்வோம் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. சரி, மொத்தம் வந்து எம்பிசிக்கு வந்து எவ்வளோ சதவீதம்? இருபது சதவீதம். அதில் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வந்து வன்னியர்களுக்கு வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரியா? அந்த இடஒதுக்கீடு உள் இடஒதுக்கீடை பார்த்தீங்கன்னா தற்போது ரத்து செய்வதாக சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை தீர்ப்பு வழங்கியுள்ளது. அடுத்த பாயிண்ட் பாருங்க, ஜப்பான் நாடாளுமன்ற தேர்தல் ஆளும் கட்சி வெற்றி. ஓகேவா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யோஷிகிடே சுகா என்பவர் ஜப்பான்ல பிரதமராக இருந்தார். அவர் பதவி விலகிய விலகியதை அடுத்து புதிய பிர பிரதமராக பதவியேற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபுமியோ கிஷிடா. ஓகேவா? பாருங்க, ஜப்பான் நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் ஜப்பான் பிரதமர் ஃபுமியோ கிஷிடா தலைமையிலான ஆளும் லிபரல் லிபரல் கூட்டணி கட்சி, சரி, ஆளும் லிபரல் கூட்டணி கட்சி பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. அப்போ தற்போது ஜப்பானின் பிரதமராக பதவியேற்றிருப்பவர் யாரு? ஃபுமியோ கிஷிடா. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, அடுத்த பாயிண்ட், ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான அந்த வார்த்தையை பார்த்துக்கோங்க, அந்த ஆண்டை பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கு ஆண்டிற்கான தேசிய விளையாட்டு விருதுகள். சரியா? தேசிய விளையாட்டு தினம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரியா? ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது அன்று ஐந்து கேல் ரத்னா விருதுகள், இருபத்தி ஏழு அர்ஜுனா விருதுகள் உள்பட எழுபத்தி நான்கு விருதுகள் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் விருதுகளை விருதுகளை மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் அறிவித்திருந்தது. சரியா? இந்த விருதுகளை பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா அந்த விருதிற்கான பரிசு தொகைகள் ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்தது. இப்போ ரீசெண்டாக இதில் நியூஸில் வர காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கேடயங்கள், சரி, அந்த விருதிற்கான பரிசுகளும் கேடயங்களும் இப்போ சமீபத்தில் நவம்பர் ஒன்றாம் தேதி வழங்கப்பட்டது. தற்போது மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சராக இருப்பவர் அனுராக் சிங் தாக்கூர் ஆவார். ஓகேவா? இப்போ ரீசெண்டாக நியூஸில் வந்ததுனால இதுதான் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பரிசு தொகை மட்டும் தான் வழங்க வழங்கப்பட்டது. கொரோனா காரணமாக நேரடியாக அந்த ப கேடயங்கள் வழங்கப்படவில்லை, தற்போது வழங்கப்பட்டுள்ளது. சரி, அப்போ கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வழங்கப்பட்ட மொத்த கேல் ரத்னா விருதுகளின் எண்ணிக்கை வந்து ஐந்து, அர்ஜுனா விருதுகள் இருபத்தி ஏழு, மற்ற விருதுகள் துரோணாச்சியா விருது அந்த விருது எல்லாம் சேர்த்து மொத்தம் எவ்வளவு? எழுபத்தி நான்கு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது பெற்றவர்கள் யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ரோஹித் சர்மா, ஹிட்மேன் ரோஹித் சர்மா, மாரியப்பன் தங்கவேலு. மாரியப்பன் தங்கவேலு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எந்த ஊரை சேர்ந்தவர்? சேலம் மாவட்டம் வடக்கம்பட்டியை சேர்ந்தவர் மாரியப்பன் தங்கவேலு. பேரா ஒலிம்பிக்கில் மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த ஒலிம்பிக் போட்டி ரெண்டாயிரத்தி பதினாறு ரியோ டி ஜெனீரோ ஒலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கத்தை வென்றிருந்தார் உயரம் தாண்டுதலில். இவர் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஜப்பான் டோக்கியோ பாரா ஒலிம்பிக் போட்டியில் வெள்ளி பதக்கத்தை வென்றிருந்தார் மாரியப்பன் தங்கவேலு. அவருக்கும் ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டது, வழங்கப்பட்டுள்ளது. அடுத்து டேபிள் டென்னிஸ் போட்டியில் மணிகா பத்ரா, மல்யுத்த போட்டியில் வினேஷ் போகத், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடவர் மகளிர் ஹாக்கி அணி, சரி மகளிர் ஹாக்கி அணியின் கேப்டனான ராணி ராம்பால் ஆகிய ஐந்து பேருக்கும் ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது வழங்கப்பட்டது. முதன்முறையாக ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதை வென்றவர் யாரு தெரியுமா? ஞாபகம் இருக்கா? விஸ்வநாதன் ஆனந்த். சரி, ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது என்பது விளையாட்டுத்துறைக்கு வழங்கப்படும் மிக மிக உயரியான ஒரு உயரிய விருது தான் ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது. இந்த விருதை பெற்ற முதல் நபர் விஸ்வநாதன் ஆனந்த். பாருங்க, ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது என்பது விளையாட்டுத்துறைக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருதாகும். தற்போது இந்த விருதின் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது என மாற்ற மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சரியா, ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதின் என்ன விருதை வந்து என்ன பேரில் மாற்றிருக்காங்க? மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது. அது தவிர இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நடப்பாண்டிற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான ராஜீவ்காந்தி சாரி மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது வந்து பதினோரு பேருக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. முப்பத்தி ஐந்து அர்ஜுனா விருதுகள் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இதெல்லாம் பின்னாடி அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஓகேவா, இது வரைக்கும் பார்த்தது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான விருது. அடுத்து பாருங்க, ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் பிரதமர் மோடி வெளியிட்ட முக்கிய அறிவிப்புகள் பின்வருமாறு. உங்களுக்கு தெரிஞ்சுக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான ஜி டுவெண்ட்டி மாநாடு வந்து நம்ம கடந்த வகுப்பிலே பார்த்துட்டோம், இத்தாலி நாட்டில் நடைபெற்றது. சரியா, அந்த மாநாட்டின் போது பிரதமர் மோடி கலந்து கொண்டு உரையாற்றி சில முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டார் இந்தியா தொடர்பாக. அது என்னதெல்லாம் அப்படின்னு சொல்லி பாருங்க. ஃபர்ஸ்ட், நிறுவப்பட்ட இன்ஸ்டால் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்களா, இன்ஸ்டால் கெப்பாசிட்டி, நிறுவப்பட்ட மாற்று எரிசக்தி திறனில் இந்தியா நான்காவது இடத்தை வகிக்கிறது. அடுத்து இன்னொரு முக்கியமான அறிவிப்பை மோடி வெளியிட்டிருந்தார். என்னன்னு சொல்லி பாருங்க, ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் இந்தியாவின் புதை படிவமற்ற எரிசக்தி திறன் ஐநூறு ஜிகாவாட்டை எட்டும். புதை படிவமற்ற எரிசக்தி திறன்னா புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஐநூறு ஜிகாவாட்டை எட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே வந்து நானூற்றி ஐம்பது ஜிகாவாட் சொல்லியிருந்தாங்க. இந்த மாநாட்டில் ஐநூறு ஜிகாவாட் அப்படிங்கிற மாதிரி பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் கரிய அமில வாயு வெளியேற்ற விகிதத்தை நாற்பத்தி ஐந்து சதவீதத்திற்கும் கீழாக இந்தியா குறைக்கும் என்றும் பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். அடுத்து இது ரொம்ப முக்கியமானது பாருங்க, புவி வெப்பத்திற்கு காரணமான பசுமை குடில் வாயுக்கள், கிரீன் ஹவுஸ் கேசஸ் சொல்லுவாங்க இல்லையா, பசுமை குடில் வாயுக்கள் வெளியேற்றத்தை ரெண்டாயிரத்தி எழுபதாம் ஆண்டிற்குள் இந்தியா முற்றிலும் நிறுத்திவிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஐம்பது வருஷம் இருக்கு, யார் இருப்பா இருக்க மாட்டான்னு தெரியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி எழுபதாம் ஆண்டிற்குள்ள பசுமை குடில் வாயுக்கள் வெளியேற்றத்தை இந்தியா முற்றிலும் நிறுத்திவிடும் என்று பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். எங்க? ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் நடைபெற்ற நாடு இத்தாலி. ஓகேவா, நெக்ஸ்ட் எடுத்து பாருங்க, ஒரு கமிட்டி, கடைசி பாயிண்ட், தமிழ்நாடு ஏற்றுமதி வளர்ச்சி குழு. ஓகேவா, கடந்த செப்டம்பரில், சரியா, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழ்நாடு ஏற்றுமதி வளர்ச்சிக் கொள்கை வெளியிடப்பட்டது. அப்போது மாநில தமிழ்நாடு மாநில ஏற்றுமதி வளர்ச்சிக் குழு அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ரீசன் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழுவின் தலைவராக தற்போது தலைமை செயலாளர், சரியா, தமிழகத்தின் தலைமை செயலாளர் வே இறையன்பு நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சரி, அப்போ தமிழ்நாடு மாநில ஏற்றுமதி வளர்ச்சி குழுவின் தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் வே இறையன்பு. அதே சமயத்தில் தமிழ்நாடு ஏற்றுமதி வளர்ச்சி கொள்கை வெளியிடப்பட்ட மாதம் செப்டம்பர். செப்டம்பர் மாதம் என்ன மாதம்? தேசிய ஊட்டச்சத்து மாதம். அதையும் மறந்துடாதீங்க. ஓகேவா? சரி நண்பர்களே, நம்ம இது வரைக்கும் பார்த்தது நவம்பர் மாதம் இரண்டாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு. மறக்காம தயவுசெய்து வீடியோ பார்த்தா மட்டும் பத்தாத மக்களே, மறக்காம நோட்ஸை கையால் எழுதி பழ பழகிக்குங்க. அப்போ தான் தேர்வில் நமக்கு வந்து ஞாபகம் வரும் கேள்விகள் கேட்கும்போது. சரியா? தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.